10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய அரசு கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் அறிமுகப்படுத்தியது. எதிர்க்கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் இந்த மசோதாவை கடுமையாக எதிர்த்தன. இதனையடுத்து மத்திய அரசு வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி வைத்தது. பாஜக உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான 31 உறுப்பினர்கள் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு சர்ச்சைக்குரிய வக்ஃப் மசோதாவை ஆய்வு செய்ய தனது முதல் கூட்டத்தை நடத்துகிறது. சிறுபான்மை விவகார அமைச்சகத்திலிருந்து பிரதிநிதிகள் மசோதாவில் செய்யப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் குறித்து கூட்டுக்குழுவிற்கு விளக்கம் அளிக்கப் போவதாக மக்களவை செயலகம் தெரிவித்துள்ளது. சீர்திருத்த மசோதாவில் மாநில வக்ஃப் வாரியங்களில் இஸ்லாமிய பெண்கள் இடம்பெறுவர். மத்திய அரசு அதிகாரி ஒருவர் இடம்பெறுவார். மாநில வக்ஃப் வாரியங்களுடன் மத்திய வக்ஃப் கவுன்சிலும் அமைக்கப்பட வேண்டும். வக்ஃப் சம்பந்தமான சொத்துக்களின் உரிமையாளரை இனி வக்ஃப் தீர்ப்பாயம் முடிவு செய்ய முடியாது, மாவட்ட ஆட்சியர்தான் முடிவு செய்ய முடியும் என பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூடவுள்ள நிலையில் இஸ்லாமிய அமைப்புகள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளை சந்தித்துள்ளன.